நாரதர் இவ்வாறு கூறுகிறார். சூரியன் வடக்கு நோக்கி நகரும் அமாவாசை முடிந்த ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் வரும் நாளில் நாம் விரதத்தை துவக்க வேண்டும். முதல் சப்தமியில் அர்க்க பத்திரத்தை ஒவ்வொன்று அதிகமாக பிரதமை முதல் சப்தமி வரை அர்ச்சனை செய்து வர வேண்டும். அன்று முதல் உபவாசமிருந்தும் அந்த பத்திரங்களையே நாம் உண்ண வேண்டும். அடுத்த மாதம் பிரதமை முதல் மரீச்ச பத்திரத்தை முதல் நாள் ஒன்று, மறுநாள் இரண்டு, இங்ஙனம் சப்தமியில் எட்டு பத்திரங்களை பக்ஷித்து உபவாசம் இருக்க வேண்டும். அடுத்த சப்தமியில் வேப்பிலையால் அதே போல் பூஜித்து அதையே உண்ணு உபவாசம் இருக்க வேண்டும். அடுத்த சப்தமியில் பழத்தை ஒவ்வொன்றாக அதிகமாக்கி பூஜித்து பின் உண்டு உபவாசம் இருத்தல் வேண்டும். அதற்கடுத்த சப்தமியில் பாகம் செய்யாத ஆகாரத்தை ஏற்க வேண்டும். அடுத்த சப்தமியில் எதையும் உண்ணாமல் வாயுவை மாத்திரம் நாம் உண்ண வேண்டும். இங்ஙனம் விரதம் செய்பவர் பாவம் அகன்று சுத்தமாவர். அர்க்கபத்திர சப்தமி செல்வத்தை தரும். மரி